நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, நாம் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம் கல்வி உதவித்தொகை பெறுவது சம்மந்தமாக. இப்பயும் மாற்றுத்திறனாளிகள் கல்வி உதவித்தொகையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் சம்மந்தமாக தான் இங்கே பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அமல்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமாக படித்து கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு சலுகைகளை அளிக்கிறது. குறிப்பாக படித்து கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், அதாவது முதல் வகுப்பிலிருந்து ஆரம்பித்து எல்கேஜி யூகேஜி கிடையாது, முதல் வகுப்பிலிருந்து ஆரம்பித்து கல்லூரி படிப்பு வரையும் அவர்கள் படித்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு தனியாக ஒரு ஸ்காலர்ஷிப், அதாவது கல்வி உதவித்தொகையானது கொடுத்து வருகிறது. ஏற்கனவே நீங்கள் மாதாந்திர உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபா வாங்கியிருந்தாலும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 ரூபா வாங்கியிருந்தாலும் அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் இந்த கல்வி உதவித்தொகையை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு மிக முக்கியமான தகவல். குறிப்பாக நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் முடிகிற தருவாயில் இருக்குது, ஜூலை மாதம் துவங்க போகுது. சற்றேறக்குரிய தமிழ்நாடு முழுவதும் எல்லா பள்ளிகளிலும் மாணவர்கள் சேர்க்கை முடிந்திருக்கும், கல்லூரிகளிலும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம எல்லாரும் அன்னாடங்காட்சி தானே. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை, யாருடைய தயவும் இல்லாமல் நம்மளால் வாழ்ந்துட முடியுமா? உடலில் பல்வேறு அங்க குறைபாடுகளை வச்சுக்கிட்டு நான் சுயமரியாதையோட யாருடைய தயவும் இல்லாமல் நான் வாழ்ந்துருவேன் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. வீண் விதண்டாவாதத்துக்கு வேணால் சரியாக இருக்கும், நடைமுறைக்கு அது உதவாது. அப்போ கல்வி உதவித்தொகைக்காக படித்து கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிங்கன்னா பல பேர் விண்ணப்பிக்க மாட்டேங்கிறீங்களே, அதில் என்ன உங்களுக்கு சங்கடம்? உங்களுடைய வழக்கமான பணிகள் நடந்துட்டு இருக்குது. அதில் ஒரு நாள் நம்ம குடும்பத்துக்காக ஒதுக்குறோம், நம்ம பிள்ளைக்காக ஒதுக்குறோம், நமக்கு தேவைக்காக வர்றோம் அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா அந்த ஒரு நாள் என்ன 5000 சம்பாதிச்சிருக்கீங்களா, 10,000 சம்பாதிச்சிருக்கீங்களா? அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய உதவியை நீங்கள் வாங்கிக்க வேண்டியதானே, அதை ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தெரியல. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறது மாற்றுத்திறனாளி குழந்தைகள், மாற்றுத்திறனாளியாக இருந்து படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தால் 2000 ரூபா கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 6வதுலேருந்து 8வது வரைக்கும் அவங்களுக்கு வந்து 6000 ரூபா கொடுக்குறாங்க. அதே போல் 9வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு 8000 ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பட்டப்படிப்பு படிச்சுட்டு இருந்தால் 12,000 ரூபா கொடுக்குறாங்க. அதே போல் தொழிற்கல்வி மற்றும் முதுகலை கல்வி படிச்சுட்டு இருந்தாங்கன்னா 14,000 ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு. நான் மாற்றுத்திறனாளி, என்னுடைய உடலில் ஊனம் இருக்கிறது, நான் படித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் இதை அவங்க கொடுக்குறாங்க. இதே மாதிரி மாற்றுத்திறனாளியுடைய குழந்தைகள், நான் மாற்றுத்திறனாளி, எனக்கு திருமணமாகி என்னுடைய குழந்தை இருக்கிறது, என்னுடைய குழந்தை படித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் 10ஆம் வகுப்புக்கு மேல் படித்து கொண்டிருக்கக்கூடிய, 10வதுக்கு கீழே கிடையாது, 9, 8, 7 படிச்சுட்டு இருந்தால் கிடையாது, 10ஆம் வகுப்பும் 10வதுக்கு மேலே படிச்சுட்டு இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு 2000 ரூபாயில் ஆரம்பித்து 5000 ரூபா வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். அதனால் அதை தயவு செய்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு பெரிய ஒரு வேலையெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. மாற்றுத்திறனாளி இப்போ உதாரணத்துக்கு 10வது படிச்சுட்டு இருக்காரு மாற்றுத்திறனாளினா 9வது லாஸ்ட் இயர் 9வது படிச்சிருப்பார் பாருங்க, அதோட மார்க் ஷீட்டு, முழு பரீட்சையினுடைய ரிசல்ட்டு, அதே மாதிரி வந்து போனஃபைடு சர்டிஃபிகேட். போனஃபைடு சர்டிஃபிகேட்னா இந்த ஸ்கூலில் இந்த மாணவர் இந்த வகுப்பு படித்து கொண்டிருக்கான்னு சொல்லி தலைமை ஆசிரியர் ஒரு கையெழுத்து போட்டு கொடுப்பார். இது ரெண்டு தான் முக்கியமான ஆவணம். அதுக்கப்புறம் ஆதார், ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கு, அதுபோல் வந்து நீங்கள் யூடிடி கார்டு இதெல்லாம் இணைச்சு நீங்கள் இசேவை மையத்தில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு பணம் வந்துடும் அப்படிங்கிறதான். இதே தான் மாற்றுத்திறனாளிகளுடைய குழந்தைகளுக்கும் இதே நடைமுறை தான். அதனால் தயவு செய்து இதை அப்ளை பண்ணி வாங்குங்க. எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் வாங்க மாட்டேங்கிறீங்களே, அப்படி என்ன பொருளாதாரத்தில் மிதமிஞ்சி போய் கிடக்குறீங்க நீங்கள்லாம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. இது ஒரு வகையான விஷயங்கள். இன்னொரு வகை இதில் என்னென்ன எனக்கு ஒரு சிக்கல் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதுவும் நான் ஏற்கனவே போட்ட காணொலியில் நான் சொன்னது தான். அதாவது மாற்றுத்திறனாளிகள் படித்து கொண்டிருக்காங்க அப்படின்னா, சொந்த மாவட்டத்துக்குள்ளே படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா திட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்ளை பண்ணி நீங்கள் உங்கள் மாவட்டத்திலே வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லேருந்து பணத்தை வாங்கிக்கலாம். ஆனால் அதே மாற்றுத்திறனாளி உதாரணத்துக்கு திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அவருடைய அடையாள அட்டை திருச்சி மாவட்டத்தில் இருக்குது, அவருடைய எல்லா ஆதார்லேருந்து ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் அவருக்கு அங்கே திருச்சி மாவட்டத்துக்குள்ளே படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால் விழுப்புரம் மாவட்டத்திலேயோ அல்லது சென்னையிலேயோ அவர் படிக்கிறார் அப்படின்னா நாம் கல்வி உதவித்தொகைக்காக அப்ளை பண்ணாலும் நாம் எங்கே போய் பணம் வாங்கணும் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கோ விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு தான் போக முடியும். இது ஏன் இந்த நடைமுறை தமிழக அரசாங்கம் வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, இப்போ வரைக்கும் புரியல. அவனுக்கு சைக்கிள் வேணுமா அந்த மாவட்டத்தில் தான் வாங்கணும், வீல் சேர் வேணுமா அந்த மாவட்டத்தில் வாங்கணும், பைக் வேணுமா அந்த மாவட்டத்தில் வாங்கணும், உதவித்தொகை வாங்கணுமா அந்த மாவட்டத்தில் வாங்கணும். அவனுடைய ஒரு மாற்றுத்திறனாளி வந்து ஆதார் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்தை பேஸ் பண்ணி அந்த மாவட்டத்துக்குள்ளே தான் அவனுடைய அத்தனை திட்டங்களும் வாங்க முடியும் என்று வருகிற போது ஏன் கல்வி உதவித்தொகையை மட்டும் பிற மாவட்டத்தில் வாங்க வேணும்? நான் என்ன கேட்குறேன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், திருச்சி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? சென்னையில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? இது எப்படி நான் போகிறது, எப்படி நான் அலையிறது? எதற்காக இந்த நடைமுறை நீங்கள் வச்சுருக்கீங்க? இது தேவையில்லாத நடைமுறையா இல்லையா? இப்போ எந்த பள்ளியில் மாணவன் படிக்கிறான் அப்படிங்கிறது போனஃபைடு சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த போனஃபைடு சர்டிஃபிகேட்டில் அந்த தலைமை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கையெழுத்து போட்டிருக்காரு, அந்த பள்ளியை பற்றிய முழு விவரங்கள் இருக்குது. நீங்கள் ஆய்வு பண்ணுறேன்னா அந்த அப்படி ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லையான்னு கூட நீங்கள் ஆய்வு பண்ணிக்கலாமே. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இப்படி வந்து மாற்றுத்திறனாளிகளை அலக்களிப்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இது உடனடியாக மாநில மாற்றுத்திறனாளிகள் ஆணையருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். 2-3 தினங்களில் மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர் துறை செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாரையும் அவங்க சந்தித்து பேச போகிறோம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில். அப்படி பேசுகிற போது கட்டாயம் இந்த நடைமுறையை மாற்றி அந்த மாணவர் எந்த மாவட்டத்தில் படித்துக் கொண்டிருந்தாலும் அவருடைய மாவட்டத்தில் தான் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்க இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த கோரிக்கையும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். இந்த காணொலியை பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.